23 குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணமான மருந்து நிறுவனம் மற்றும் ஆய்வுத்துறை சார்ந்த அலுவலர்கள் மீது கடுமையாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் 2 வகையான இருமல் மருந்துகளை உட்கொண்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் நெக்ஸ்ட்ரோ DS மருந்து குஜராத் மாநில நிறுவனத்தாலும், கோல்ட்ரிப் மருந்து தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஸ்ரீசன் ஃபார்மா என்ற நிறுவனத்தாலும் தயாரிக்கப்பட்டவை. மருந்துகளை ஆய்வு செய்ததில் நச்சுத்தன்மை ஏற்படுத்தும் டை எத்திலின் கிளைக்கால் என்ற ரசாயனம் அனுமதிக்கப்பட்ட 0.1 விழுக்காடு அளவை விட 48 விழுக்காடு அதிகம் இருந்தது ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகத்தான் குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். குழந்தைகள் உயிரிழப்புக்கு தமிழக மருந்து கட்டுப்பாட்டு நிர்வாகத்தின் அலட்சிய போக்கே காரணம். ஸ்ரீசன் ஃபார்மா நிறுவனத்துக்கு 2011 உரிமம் வழங்கிய நிலையில் இந்நிறுவனம் தற்போது மோசமான உள்கட்டமைப்புடனும் பாதுகாப்பு விதிகளை மீறி இயங்கி வந்துள்ளது. உலக சுகாதார நிறுவனத்தின் GMP தர சான்றிதழை இந்த நிறுவனம் பெறவில்லை. மத்திய மருந்து கட்டுப்பாட்டு துறையின் சுகம் இணையதளத்தின் பதிவின் கீழ் இந்த நிறுவனம் இணைக்கப்படவில்லை. ஆனால் இவைகளையெல்லாம் கண்காணித்து ஆய்வு செய்ய வேண்டிய மருந்தியல் துறை அலுவலர்கள் அலட்சியமாக இருந்ததே இந்த குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணம். அதிகாரிகள் அலட்சியமாக பணி செய்ததால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் தவறிழைத்த நிறுவனத்தினர் மற்றும் அவற்றை கண்காணிக்க தவறிய அனைத்து நிலை அதிகாரிகள் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை அவசியம் வேண்டும். மருந்து நிறுவனங்களில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஆய்வு செய்வதை தொடர் பணியாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் தவறிழைத்த நிறுவனங்களும் அவர்கள் தயாரித்த மருந்துகளின் பெயர்களும் மக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்கப்பட வேண்டும். மருத்துவர்களின் ஆலோசனை பரிந்துரை இல்லாமல் மருந்தகங்களை நேரடியாக நாடி தன்னிச்சையாக மருந்துகளை வாங்கி பயன்படுத்துவதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.